ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டிய தூக்கி ஒரு இன்றைக்கு தலையில போட்டு கொண்டு அது அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு அமைப்பது வேறு புனரமைப்பது வேறு போது மிகவும் கோமா கதைக்கிறனா நான் இன்றைய தினம் என்னை அங்கு இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது கரு ராமலிங்கம் சந்திரசேகர் அமாத்தித்துமாகடிதல வேணும் நன்றி உறுப்பினர் அவர்களே விஷேடமாக இன்று இந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வருகின்ற முக்கியமான சட்ட மூலம் தொடர்பாகவும் அதே போன்று இந்த விவாதம் தொடர்கின்ற போது இந்த சபையிலே முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களும் அதே போன்று எங்கள் மீதான விமர்சனங்கள் தொடர்பாகவும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லியாக வேண்டுமென்றே நான் நினைக்கின்றோம் அந்த வகையில் சபாநாயகர் அவர்களே உறுப்பினர் அவர்களையும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த மாதம் என்பது அதாவது மே மாதம் இருபதாம் திகதி என்பது விஷேடமாக இலங்கையில் ஒரு துன்பகரமான நிகழ்வுகள் இடம்பெற்ற ஒரு மாதமாகும் அப்போ அந்த மாதத்தை நினைவு கூறுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது அப்போ அந்த நடவடிக்கைகளின் பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த துன்பகரமான நிகழ்வில் இலங்கையில் வாழுகின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டார்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை அல்லது அவர்களுடைய உடைமைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி உயிர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி அனைத்தையும் இழந்த மக்களாக இருக்கின்ற ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கும் அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு அந்த விதமான ஒரு கொடிய யுத்தம் முடிவடைந்து இன்றைக்கு பதினாறு வருடங்கள் ஆகின்றது இப்போ பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இவைகளை தேடி பார்க்கின்ற போது விஷேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனை எந்த விதமான மாற்றங்கள் இன்று அதே இடத்தில் நிகழ்ந்து வந்திருக்கின்றது அவைகள் இன்றைக்கு விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இவைகளில் படிப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன தமிழ் மக்களுக்கு நம்பகமான ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது அப்ப அந்த அரசாங்கத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு கைகோர்த்து வருகின்றார்கள் அணி திரண்டு வருகின்றார்கள் அவ்வஹாறு அணி போது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடையும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததன் பிறகு அத்தேர்தல் தொடர்பாக இன்றைக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார் விஷேடமாக வடக்கில் எங்களுக்கு கிடைத்த முடிவுகள் என்பது முதல் நான் விஷேடமாக வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு எங்களது இதயபூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம் விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுக்கு ஒரு உறுப்பினர் கூட இல்லாத இருந்த போது ஒரு பிரதேச சபைகளில் ஒரு உறுப்பினர் இல்லாது இருந்த நிலைமையில் இன்றைக்கு எண்பத்தி ஒரு உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்து இந்த உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்தோம் இந்த முடிவுகளை பார்த்து ஒரு சிலர் கூறுகின்றார்கள் இவர்கள் பொது தேர்தலை விட பின்னடைந்து விட்டார்களே அல்லது பொது தேர்தலை விட தே வாக்குகள் குறைந்து விட்டதே அப்போ அதற்கான காரணம் வேற அல்ல இவர்களுடைய கடந்த காலங்களில் இந்த ஆறு மாதங்களாக இடம்பெறுகின்ற ஆட்சி கௌரவ உறுப்பினர்களே உங்களுக்கு நன்றாக தெரியும் கடந்த ஆறு மாதங்களில் இலங்கையில் இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கோம் என்றால் வேறு யாருமல்ல அது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் ஊராக இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரியும் பிரபுக்களுக்கு மாத்திரம் மேட்டுக்குடிகளுக்கு மாத்திரம் தன்களுக்கு மாத்திரம் நிலச்ந்தர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்தார் ரசிகர் சொந்தமாக இருந்த ஜனாதிபதிகள் சொந்தமாக இருந்த அமைச்சுக்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களிடையே கைகளுக்கு வந்திருக்கின்றது அப்போ அந்த சாமானிய மனிதர்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள் இந்த கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நாங்கள் விரும்பினால் விரும்பாவிட்டாலும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியலே எங்களுக்கு முன்னால் இருந்திருக்கின்றது இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகளே இருந்திருக்கின்றது இனவாதமா மதபாதமாக பொருளாதார ரீதியாக அல்லது நாட்டின் லஞ்சமா ஊழலா மோசடியா எல்லா வகையிலும் எங்களுடைய நாட்டை எந்த அளவுக்கு தோண்டி புதைக்க முடியுமோ அந்த அளவு பாவித்தனமான வேலைகளை செய்தார் அதில் விசேடமாக தமிழ் மக்கள் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு பின்தள்ளப்பட்ட மக்களாக இருக்கின்றார் எந்த விதமான அபிவிருத்திகளும் முன்னெடுக்கப்படாத மக்களாக இருக்கின்றார் அதனால் இன்றைக்கு விசேடமாக தமிழ் கட்சிகள் குறிப்பிடுகின்றார்கள் தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்றது உண்மையில் நாங்களும் சொல்லுகின்றோம் தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது எவ்வாறு இந்த இருப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது இன்றைக்கு விசேடமாக கௌரவ உறுப்பினர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கையினுடைய மக்கள் தொகை எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்களாக இருந்தது யாழ் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை அந்த அந்த மக்கள் தொகை அதே வேகத்தில் வளர்ந்திருக்குமாக இருந்திருக்கால் வளர்ச்சி அடைந்திருக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு பதினாலு லட்சத்துக்கும் பதினாறு லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்களாக இருந்திருக்க வேண்டும் ஆனால் இன்று இருப்பது எங்களுக்கு ஆறு லட்சத்து இருபதாயிரம் மக்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் யாழ் மாவட்டத்தில் கடந்த இந்த முறை ஆறு அடுத்த முறை இது நாங்கா முண்டா என்பது எங்களுக்கு சொல்ல தெரியாது மேலும் மக்கள் தொகை குறைந்திருக்கின்றது அப்படி சொன்னால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகின்ற போது தமிழ் மக்களுடைய சனத்தொகை குறைவடைகின்ற போது இந்த தமிழ் மக்களுக்காக கூறல் கொடுக்கின்றன தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அரசியல்வாதிகளிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்வி தான் அப்படி சொன்னால் இந்த நிலைமையில் இருந்து தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களால் முன்வைக்கப்படுகின்ற வேலைகள் என்ன திட்டங்கள் என்ன எந்தவித திட்டங்களும் இல்லாது எந்த வேலை திட்டங்களும் இல்லாது சதகாலமும் இந்த நாட்டில் தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாத சக்திகள் எந்த அளவுக்கு இனவாதத்தை தூண்டி தாங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொண்டார்களோ தாங்களுடைய அரசியலை மேம்படுத்திக் கொண்டார்களோ அதே விதமான அதிக விதமான அராஜகத்தனமான அதேமிதமான காவாலித்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்ட தேர்தலில் கௌரவ பிரதி குழுக்கள் அவர்களே கடல் உள்ளூராட்சி தேர்தல் யாழ் மாவட்டத்தின் முடிவுகள் என்பது அவங்களுடைய மக்களுடைய முழுமையான விருப்பத்தின் கீழ் அல்ல கடுமையான இனவாதம் பேசப்பட்டது கடுமையான இனவாதம் அது மாத்திரமல்ல காசுகள் பரிமாறப்பட்டது நான் மாத்திரமல்ல இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் அனைவரும் கூறுகின்றனர் மதுபான பரிமாறப்பட்டது அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஒரு காலத்தில் விஷேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்த தமிழ் ஒரு சில தமிழ் கட்சிகள் என்ன விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக செயல்பட்ட கட்சிகளாகவும் இருந்தார்கள் தமிழரசு கட்சியை சார்ந்த நண்பர்களை கூறுகின்றார்கள் ஐயா நாங்கள் தமிழரசு கட்சி இப்படி நடந்திருக்குமா எங்களால் நம்ப முடியாத அளவு அந்த அளவுக்கு கேவலமான முறையில் இம்முறை நடந்து கொண்டார்கள் அந்த வகையான வெற்றி இவர்களுக்கு அந்த வகையான வெற்றியை தவிர மக்களுடைய உண்மையான அபிலாசைகள் அல்லது அதனால் அவர்களே அல்லேடமாக நாங்கள் அதாக அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது அப்ப அதில் மீள்வது எப்படி யாழ்ப்பாணத்தை பழகி யாழ்ப்பாணமாக கட்டியெழுப்புவது எப்படி நாங்கள் சொல்லுகின்றோம் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய ஜனாதிபதி මිස සෙලි මාන ේල ටග න් ටතු ර ම මන බතු හටතාවව අමතර දිනාඩ තුනක කාලයක් ලබෙනවා. සෙලිබාන ේල ටங்களை ෙ ොට ේරදම. அந்த பிரதேசத்தில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக சகலதும் செயலிழந்திருக்கின்ற போது தொழில் வாய்ப்புகள் இல்லாது போயிருக்கின்ற பொழுது தொழிற்சாலைகளுக்கு மூடப்பட்டிருக்கின்ற பொழுது அவைகளை புதிய பரிமாணத்தில் கட்டி எழுப்புகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு கே பகுதியிலே காங்கிரஸ் பிரதேசத்தில் நாங்கள் தொழிற்பேட்டையை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் மறுபுறத்தின் பலி விமான நிலையத்தை விஸ்தரிப்பதற்கான விஸ்தரிப்பதற்கான கப்பல் சேவை இந்தியாவுக்கான கப்பல் சேவையை விரிவுபடுத்துவதற்கான வேலை திட்டம் அதே போன்று இங்க இருக்கின்ற எங்களுடைய புகையிருந்த சேவை இந்த சேவைகள் அனைத்தும் ஒருங்கே இணைகின்ற போது பலகாலி துறைமுகம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படுகின்ற போது நிச்சயமாக அந்த இடத்தில் பெரியதோர் அபிவிருத்தி காண ஒரு பாய்ச்சல் பாய முடியும் என இன்றைக்கு இருக்கின்ற முதலீட்டாளர்கள் சொல்லுகின்றார்கள் அந்த வகையில் அபாரான முதலீட்டுக்கள் வருகின்ற போது அங்கு இருக்கின்றவர்கள் கூறுகின்றார்கள் முதலீட்டு சபையும் கூறுகின்றது குறைந்தது அந்த பிரதேசத்தில் மாத்திரம் இந்த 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 நடவடிக்கையில் சரிவர முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இவைகளை முன்னெடுக்கப்பட்டு மூன்று வருடத்தில் நாற்பது ஆயிரத்துக்கு அதிகமான அதாவது இளைஞர் சிகளுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியும் வகையில் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் இலங்கை அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு வெளிநாட்டை நோக்கி ஓடுகின்ற போது தொழில் வாய்ப்புகள் இருக்கின்ற போது போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்ற பொழுது அந்த பொறியில் இருந்து இவர்களை மீட்பதற்கும் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் வாழ்வதற்கான ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துவதற்கும் ஏதுவான நடவடிக்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது அது மாத்திரமல்ல இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட போகின்றது அது மாத்திரமல்ல விளையாட்டு இண்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்கொன்றை அமைக்கப்பட இருக்கின்றது அங்கு இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது முல்லட்சி இருக்கின்றது அதே போன்று மன்னரில் எடுத்துக்கொண்டாலும் சரி முள்ளட்சுமீவில் எடுத்துக்கொண்டாலும் சரி வகுனியாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி வகுனியாவில் இருக்கின்ற விவசாயிகளுக்குரிய குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது அது மாத்திரமல்ல ஒரு லட்சத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பனை மரங்கள் இருக்கின்றது பனை அபிவிருத்தி சபையின் மூலமாக இன்றைக்கு அதில் பாரிய முன்னெடுப்பதற்கும் அந்த மூலமாக புதிய புதிய தொழிற்சாலைகளை நிர்மாணிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன பொதுவாக காலை அவசானம் அந்த வகையில் இவ்வகையான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் அல்லது வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு இலங்கையில் வாழலாம் இலங்கையில் வாழ முடியும் என்கின்ற ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம் அப்போதுதான் தமிழ் மக்களுடைய இருப்பு பாதுகாக்கப்படும் அதனால் தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு எடுக்கின்ற அரசியல்வாதிகளை வேண்டும் என்றும் தமிழ் மக்களுடைய உண்மையான இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதுகாப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பது வேறு யாருமல்ல தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் தான் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் உறுப்பினர்கள் நன்றி அர்ஜுனா மந்திரி வேணும் அனைவரைக்கும் வணக்கம் வளமையாகவே நான் இந்த பாராளுமன்றத்திலே எழும்பி கதைக்கும்போது மிகவும் கோபமாக கதைக்கிறேன்னா நான் அன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார் அவை சொல்லி கொண்டு நான் வருகிறேன் அமைச்சர் பாதைகளை புனரமைக்கப் போகிறார்கள் அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் நான் நான் இதை இதை ஒரு இந்த முடியாது ஆனால் என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் இவர் சொன்னார் இந்த தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம் அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார் செய்வார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற அமைச்சர் பாய்க்க பேக்கை தூக்கி கொண்டு இப்போ வலிக்கிடுகிறார் பைகளை தூக்கி கொண்டு வலிக்கிடுகிறார் வலிக்கிடுங்கள் வலிக்கிடுங்கள் ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான் உங்களுக்கு வேண்டும் என்றால் இது அரசியலாக இருக்கலாம் ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் பண்ண டைம் வேஸ்ட் ஆக வேணாம் சொல்லுவோம் கௌரவ அமைச்சர் ஆனால் ஜாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன் தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்ன அவர்கள் திட்ட தெளிவாக புறக்கணித்தார்கள் தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்கள் இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம் இருங்கள் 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 நான் இன்றைய தினம் சிரித்து கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும் அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமென்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடயம் எங்களுடைய மனதிலேயே மிகப்பெரிய ஆழமான வேலை இருக்கிறது நாங்கள் உங்களுடைய நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் கிரே த கிரேட் எல்லால என்று இந்த மனுநீதி மனுநிதி சோழரண்டு கிமு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு த கிரேட் எல்லால என்று சொல்லப்படுபவர் வந்து அனுராதபுரம் வரைக்கும் ஆண்டோரு தமிழ் மன்னன் ஆனால் இன்று வரை துட்டகை முனுவாக இருக்கட்டும் ஒவ்வொரு சிங்கள மக்களாக இருக்கட்டும் த கிரேட் எல்லா இன்றை இன்றை வரைக்கும் மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள் ஒரு மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள் ஆனால் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது ஆனால் ஒரு பாஸ்கெட்பால் பால் கோர்ட் கட்ட போறாராம் ஒரு இன்டோர் கட்ட போறாராம் ஒரு கிரிக்கெட் காட்ட போறாராம் கிரிக்கெட் டூர்னமெண்ட் ஐயாவுக்கு பேட் பிடிக்க தெரியுமோ ஐயா நான் ஒரு ஆல் ரவுண்டர் உங்களுக்கு சொல்லி போட சொல்றேன் அதுக்கு பிறகு நான் வரேன் அந்த கனடாவிலே அந்த மோனுமென்ட் வைக்கப்பட்டது கூடிய காரணம் இனப்படுகொலை நடந்திருக்கிற என்பதை காட்டுவதற்காக மட்டுமே ஒளிய நாங்கள் இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்காக யாருமே கேட்கவில்லை அதை தெளிவாக விளையும் கொள்ளுங்கள் மமேக சிங்களுக்கு என்ன ஹெட்டி அப்பி கவதாவத் டெங்க இல்லன்னா மீ ரட்ட தேக்கட பேத முகிரா அப்பி அஹன்னே அபே மினிசு அபே ஜனதாவ லக்ஷ இகாமார தேக மினிமர்ல தியனவா ඒක ගෙන්න්න විර්සනය කට උ තර ෙ පල්ල පි ව ව යන ර ෙක ද ෝන න්ි ආන්ඩුව ටන් ෝන ව න්ඩුව හට හට ත් කට හොඳරර හැමයි අප අපි දකින්නේ හැමෝම එක විදිට. බලන්න ගෞරෝ ප්‍රසිඩ ැම්බ ම නාන මම පලිමද නගටාව මයික ගෝ් කකරම දව හත්ත ඇතක් මේ පත්ේ මගේ ටයිමක ැඩවා ඒ අප ප හර පැත්තේ මගේ වවායි. න්ි පෙට ෙ ෙකට ක් ය ම තර ර ද ත හෙතු මට කව ම එක කියන්න හෙට කිය ත අප වෙන මේ රටේ අපි පාලිම දෙනකට සුපිරි සපය තියනවා මේකම දනගත්තා ලක්ෂ අතර පටියක් නැතද ඕද නැද ඔබට වානය වාහනය කම්බල යන. එතකටේ පලිම ව බලන්න වත් ර හුරු කොම ේරගන්න කියලා එතකට ි එකක පොටික් ෙවලට මෙ ම විල්ල කිව්වා ප්‍රාගරටි දකන . ou da o tour é මේ මොුවම ටච්ුව එකක් අතදනවා කියලා පේ නායක බ්‍රගඩිය බල්ඩරාච කියන්නේ හො හොරම දන්නවා බ්‍රිගඩිය බාල්ඩ රාතියන්නේ මේ පැතර හිටපු සිංහල නායකයා මේ රණවිරෝක්ම ගරුගරපු බ්‍රගගේඩිය බාඩරජ්‍ය දස්කේ සිංගපුුව අරගෙන ගිල්ලා එයාගේ පපුය සජරය කරලා ආපෝ කඩ්නායකට ගැනල්ලා මෙ මේ පැතක් ඒ තම අපි එත රෙස්පෙක් කරනවා සිංහල දනවිරූන්ට. හේතුව අපේ ග්‍රේට එෙල්ලාලට එක පාරම ගහදර තියෙනවා එතර ඔගොල දන්නුව පෙරහර යනකොටත් ඒක නවතන් කිය ඕට. තියන ත එතන මය මරුණේ එතන තම අපේඒ සිංහල ජනතාවේ දෙමට එක්නෙක්බ ගත්තා මේ රටේ මේ කං විදදියටට හැබයි මට ාි ද කතරන්න පුළල විදිර හදර දයන්න තම මක කියන්නේ මේක මමාර සපය තියන ම ප න ම පො න ම අද නවර ය දත් හෙට මට හබ කන්න ල ලක් ස දයක් දවස හබයි ත ග හ ොප න්න ල දට එක හේදුව අපි මේ ප ිඳ එනවා මෝකර බොරුවක් කරලා එනවා ඒ බොරුවක් කරලා ආවාට පස්සේ. අපි මේක හෝමද බේරගන්න මේ රට කෝමරි බොඩු කරවා ද මේ බලන්න අද අපේ ජනාධීපරිතුමාක් කියර තියෙනවා මේක දෙ දහට මේ දහට කියන්නේ අපේම රට ඉන්න අපේම විනිියාව මරණ බලපු නිසා මම ගෝදරම කරකරවා මම. නදද ම ට ටනකට ඇත්තම ද න්න මනිිය හේද පලි ල්ලිට කිව මොකක්ද තරට හොද ල න්න ොතරට ොට ම ල ොදර ම ලට හොත දව අප ද ඕකොල වැටනකොට ඕකල ජෙමවාාවල එක එක වැටනකොටමත්තුමාගේ කතවහන්ඩ කලින් ම කට හොත් ඇත්වසියදන මෙතු මටඒන්නේ සෙක්ස් හරනයකටත්සිදමල තේරන්න. හදන්නේෙට මනතේ දැකෙරම පුනර්වා කියල පුනරවා කියන්නේ මිනිියත් බයක කාල සවවිනාටි දෙැයි කරුන්ත්‍රතු වන. සැන්ග එතකොට මයාගේය කටයි අර මේ පේ තව මීලාකුපරන් කෙල එම්ිෙන. ඒ දෙන්න කටවාගන්ඩ තකොට ලස්සට කොට කරට ම එක දෙදමලින් කියන්න මේයාගේ මයාගේ මැකිවුණ. අනනිතක අපි මේ රටේ බලඩකො. මේ ඉන්නද නාටිලේ එංගල කප උපිල්ල. නල් අපිට අපිට අනිවාරම කියන රටේ අපිට ලුණුනෑ හබැයි මූදව වතුොඩික කරගටවිල්ල කාමට දාලා හයෙනවා. ේ ඕකටගේ පුලුවන් බ ඒනිසාතමාපි කියන්නේ දැම් බලට උත්තර පලාතේ එල්ින් පස්තික සෝල්ටරින එකක් තියනවා. එතන මනි ක්කම උත්කෝෂණයරවා. දෙමලින්ග කියන්න බඩකමානතිලේ අ සෝල්ටරිල මක්කල් වද පෝරඩිොනිල්රට.උගට ු එියාවද போන කලාග ඔගොල් කරන්නේ. කහොලො වෙනීමට අපි පෙනීටනකොට උතරයින්න නතාවට අපි කිව්වා. අප ආදර එ ආන්ඩෙකට අපිට කැමැතින ම මේ ොක්ට කෙනෙක් මට මේ කිසිම කිසි පොල්ටික් නෑ හගරු ප්‍රරිසිඩික් ැබ මෙතර කිසිම පොලික් න ම කාතවත් එක වලා පොලටිස් රන්න මල්ලවේ උත්තර ජනතාවට මනවාේ හොඳදක කරට පුලුවන් එකට මව ේදම මට ආයයි නඩුව දැම්ම මාව කට කටබවවා මැක්කක ැඩවා අඳමට මොකදවනේ උත්තර ගිල්ල දිය උතරදග සන්ද ට ලොද කියන්නක එතකට මෙත වා තර සල්ල ද. කසිපුදීල තම මනිසු මේ කරගට අපි කසිප ෝල්ට වැටනෑ අපි දමල නත ප්‍රාගර ඉන්න බල සිංගලින් කියන්න ඒක කසිපු ගඩයවත් තිිපනෑය බූතරයි දැ බලන්න ඕහල්ලට ොච සසි ට තිගේ ්‍රාගර ඉන්න කාලේ ඒක්ක කසිපු ගඩයක් එක්ක මිනිියට රේපකයක් වෙලාතිනද. අපි පාරාදන කියල බෙඩිතියවා. එතරදමි උත්ල භාණය කර. අපයි මෙතුමලට බලඩ මේ ්‍රීදරන් මන්තරිතුමා මේ බාර්දහය පමිෂණක කරන්දිීර දන. අපි කියන්න අප ඔකට ආදෙ හැබයි ඔකො ආදර ක නි ු ක පන ද ිි ෙලිය දන්න. අප ඉිෙට අපි ප්‍රවශ න ි මේ එකට ආාවේ මොනාරරි ජංගිසිදයයක් අප රට මනරරි කරගන්නට පුළුවන්ගෙන. හැයි මෙත්තු ලාසම උත්තුර ඉන්න කුඩ කාරයෝ මන්දම් කෙල්ලිමගේ තුම කා ඉන්න වංජාකාරය උත්තුර හෝස්පිට ල ඉන්න මාර හොරු. සතයමුති කියන පට්ට හොරයිඒ හොස්මිට ඩිරෙක්්කනගේ යාට මේ ආන්ඩිේ කැබිනෙට් එක දාලා ඩිරෙක්ට පෝස්තක එන් පෝස්ටක දීර දියෙන් එත ගොට මේ ගොල බේරගන්න මේ මිනිස්ට්‍ර එත ඔඩගේ යාගේ ඉල්ලයා යායට කතා කල අතදීලා හ කරන්න ගොට ගොට ඇවදිෙන දැන්නුත් කියන්න මංගේෙන් ි ඩ එකයි. මෙ මේයාගේ කටවාන්ඩ අරයයාගේ කටවාට කරනවා කලා හටත් තාරට පාක කියන්න කොල කටියට එතකොට නික්කම මනිස දින නික්කම කොලේ කට දින ුතරේ පන් දැම කියන්න කැමෝට හම්මලකිව ගැඩ්නගේ මියයාවිල්ල කියෙනන අන්ඩ ්‍යයාරගට අන්ඩ ෑයාරකට තියෙන දෙමරදන්නත් මෙයාකෝමට උත්තරට විල උත්තරමිසි දකර අන්ඩ අන්ඩමයාවෙල කියන අන්ඩ වයා හදරවා කියලා පපරයදෙන්ට එතකොට ජට්ටි කියන්නේ අන්ඩ වයා අඩව්‍ය කෝමද ගවන්න මේ බෝට නවත් අන්ට ඒක ජැ න් . <iday> <in no liebe> ජටි ිය රන තරදට එතකොට මං එකක් කියන්න මම මෙ ඉන්න අහන් දුවට එකක් කියර තියන්නේ මේ දෙන්නය කටවාහලා විය වෙන කවර තින්න දාලා යි ඩසි ටවට ඇමති න තුර ටිකත් මරන්න නත්ත් මම මරනවා ඇි කරන්න එබිපිට නම නම ම ම ඇතිකරුව මේ අනිසා තැක සෝම කරු ඇමතුමා. மகே நம சந்தான்கர்லாம் பட்டபால் பொருக்கியவன் அரிது அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி அதாவது ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவருக்கு தலையில போட்டுக்கொண்டு அதுன்னு ஆறுதுன்னு ஆறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போகிறான் எல்லா இடமும் பார்த்தேன் நான் நான் கௌரவ உறுப்பினர் அவர்களே அதாவது அவர் அது மாத்திரமல்ல அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலேக மக்களை கொச்சப்படுத்துகின்ற பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்துதின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் கொள்ள முடியாத இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார் இவர் என்ன பெரிய கூத்தாடி கூத்தாடி மாத்திரமல்ல இவன் பெரிய ஒரு கூத்தாடி அது மாத்திரமல்ல இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள் காசு வாங்கி வசூல் மன்னன்

අපි අපි විවාදයටයුතු කරගමු අර්ගින අමන්තිතුමා හොඳයි ඔබතුමාට සපපර කීපයක් දෙන්නම් හොඳයිත් දම කො ම සල් ෝඩි න මන්ත ක් ක් පි ක් ෝ ක ක ො ැක්ක ො ම ති ගරු මල් පලියන මන්ත්‍රතුම පතුමනට විනාඩි ෙකොලාහ කාලයක් ලැබ. ගරු මූසල මූලාසනරුඩ මන්ත්‍රීතුමන අද අප විවාදේයට